ஹலோ காய், சக்தி வேலை அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், வேலன் வந்து சக்திக்கு வந்து கால் பண்ணுறாங்க. சக்தி வந்து ஆன்சர் பண்ணல. இவன் எதுக்கு தேவையில்லாமல் கால் பண்ணிகிட்ருக்கிறான், இருக்கிற பிரச்சனை காணான்னு சொல்லி தேவையில்லாமல் ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணிகிட்ருக்கிறான்ன்ற மாதிரி வந்து அவங்க நினச்சிட்டு அவங்க வந்து ஆன்சர் பண்ணல. அதுக்கப்புறமா வந்து வேலன் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், செல்விக்கு வந்து கால் பண்ணுறாங்க. செல்விக்கு கால் பண்ணும்போது செல்வி வந்து ஆன்சர் பண்ணுறாங்க. செல்வி கேட்குறாங்க, என்ன மாமா எதுக்கு கால் பண்ணினீங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உன்னோட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் செல்வி என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி சொல்லுங்கன்ற மாதிரி வந்து செல்வியுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வேலை என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், உன்னுடைய அண்ணா சேரன் என்ன நினச்சிட்ருக்கிறான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன் இந்த மாதிரி கேட்குறீங்கன்ற மாதிரி வந்து செல்வி கேட்குறாங்க. இல்லை, அவன் என்ன மிரட்டினது காணான்னு சொல்லி ரம்யாவோடையும் போய் பேசிகிட்டு இருக்கிறான், என்ன நினச்சிட்ருக்கிறான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன் என்ன ஆச்சு என்று சொல்லும்போது அவங்க வந்து நடந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. தானும் சங்கர் சாரும் வந்து காரில் போயிட்டு இருக்கும்போது காரை மறைச்சி ஏதோ பேசணுமென்று சொன்னான். நானும் சரி ஏதோ அவசரமாக பேச போகிறான்னு நினச்சா சக்தியோட கல்யாணத்தை பற்றி பேசுகிறான். அதுக்கப்புறமா வந்து ரம்யாவையும் சந்தித்து இதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறான். ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறான்னு எனக்கு புரியலை செல்வி என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து இந்த மாதிரியெல்லாம் பேசினானா எனக்குமே தெரியலைன்ற மாதிரி வந்து செல்வி சொல்கிறாங்க. இதை பற்றி வந்து சேரன்கிட்ட பேசி இல்லைன்னு சொன்னால் நான் பேச வேண்டி இருக்குமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து செல்வி சொல்கிறாங்க, இல்லை இல்லை நீங்கள் எதுவுமே பேச வேண்டாம், நீங்கள் பேசினா பிரச்சனை ஆகிடும், நானே பேசுகிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு சரியென்று சொல்லி இவங்களுமே வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. இதுக்கப்புறமா வந்து செல்வி என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், சேரனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி அவங்களோட பேசணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லும்போது சேரன் சொல்கிறாங்க, நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறேன் செல்வி என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு தெரியும் இவங்க இதை பற்றி தான் பேச போகிறாங்கன்றதை வந்து அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிட்டுது. அதனால் வந்து தான் வந்து பிஸியாக இருக்கிறன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன எப்போ பார்த்தாலுமே பிஸியாக இருப்பியா, ஒரு 5 மினிட்ஸ் உன்னோட பேசணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி பேசுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க சேரன். அப்படி சொல்லும்போது செல்வி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், என்ன எல்லாரையும் மிரட்டிகிட்டு இருக்கிறியாமன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. யாரை மிரட்டின, யார் உனக்கு சொன்னது என்ற மாதிரி வந்து சேரன் கேட்குறாங்க. இல்லை நீ வந்து வேலன் மாமாவோட ஏதாவது பேசினியா, சக்தியோட கல்யாணத்தை பற்றி ஏதாவது பேசினியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம் நான் பேசினேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் அவங்களோட போய் பேசுகிற, உனக்கு விருப்பமானு சொன்னால் நீ வந்து சக்தியோட தான் இதை பற்றி பேசணும், இந்த கல்யாணத்தில் விருப்பமாக விருப்பம் இல்லையான்னு சொல்லி சக்தியோட தான் பேசணும். சக்தி வந்து சம்மதம் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்லும்போது நீ எப்படி வந்து வேலன் மாமாவோட இதை பற்றி பேச முடியும்? அது மட்டும் இல்லாமல் ஏன் அவங்கண்ட வாழ்க்கை விஷயத்தில் நீ தேவையில்லாமல் வந்து பிரச்சனை கொடுக்குறன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் நான் என்ன பிரச்சனை கொடுத்தேன், நான் இந்த பிரச்சனையும் கொடுக்கல, இருக்கிற பிரச்சனையை தீர்த்து வைக்கணுமென்று தான் நான் நினைச்சேன் செல்வி. உனக்கு இதெல்லாம் புரியாது, நீ வந்து அந்த வேலனை நல்லவனை நினச்சிட்டு இருக்கிற, அவன் நல்லவனே கிடையாதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் எத்தனை தடவை சொன்னாலும் வேலன் மாமா நல்லவங்க தான், இந்த குடும்பத்துக்கு எப்போவுமே நல்லது தான் பண்ணுவாங்க, அவங்க வந்து எந்த தீங்குமே பண்ண மாட்டாங்க என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
ஆமாம், அவன் பண்ணின வரைக்கும் போதும், இனிமேல் எதுவுமே பண்ணாமல் இருந்தாலே காணுமன்ற மாதிரி வந்து சேரன் வந்து சொல்கிறாங்க. அது சரி, ரம்யாவை சந்திச்சு எதுக்கு கதைச்சிங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு உன்னோட வந்து வேலன் பேசிகிட்டு இருக்கிறான், அவனுக்கு பேச தைரியம்னு சொன்னால் என்னோட பேச வேண்டியதானே, உன்னோட எதுக்கு பேசுனான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது உன்னோட பேசுகிறதுக்கு எதுவும் இல்லைன்ட்டு தான் என்னோட பேசுனாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ரம்யாவை சந்திச்சு இதெல்லாம் நீ பேச வேண்டிய அவசியமே இல்லை, அவங்களுக்கு இதை பற்றி சொல்லி அவங்க தான் வந்து வேலன் மாமாவுக்கு சொல்லியிருக்கிறாங்க, இப்படியெல்லாம் வந்து பேசிட்டு போயிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால் எவ்வளவு கேவலமான வேலை நீ பார்த்துருக்குற, அவனுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கான்ற மாதிரி வந்து செல்வி வந்து சேரனை கேட்குறாங்க. எனக்கு எல்லாமே தெரியும், ரம்யாட்ட இதை பற்றி போய் பேசினா ரம்யா கண்டிப்பாக வந்து வேலனுக்கு சொல்லுவாங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும், அதுக்கு முன்னாடியே நான் வேலன்கிட்ட எல்லா விஷயமே சொல்லிட்டேன், அதுக்கப்புறமா உனக்கு இதை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்க பேசுவாங்க தானே, அவங்களோட ஒய்ஃபுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க நினைச்சா அவங்க பேசுவாங்க தானேன்ற மாதிரி வந்து செல்வி வந்து சொல்கிறாங்க. அவங்களோட ஒய்ஃபா அவங்களுக்கு தானே டிவோர்ஸ் ஆகிட்டுதே, அதுக்கப்புறமா எதுக்கு சக்தி விஷயத்தில் அவங்க தலையிடுறாங்கன்ட்டு எனக்கு புரியலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் செல்விக்கு, இங்கே பாரு செல்வி, உனக்கு வந்து வேலனை பற்றி தெரியாது, வேலன் வந்து எப்போ பார்த்தாலும் சக்தி தன்னை பற்றியே நினச்சிட்டு இருக்கணும், சக்திக்கு நல்ல வாழ்க்கையே இருக்கக்கூடாதுன்னு தான் நினச்சிட்டு இருக்கிறான், அவன் கதையை எங்களுக்கு வேண்டாம், அவனுங்களோட வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொன்னால் சக்திக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சா தான் அது நடக்கும், இல்லைன்னு சொன்னால் சும்மா சும்மா சக்தியை பார்க்க வர சாட்டா எங்களோட வீட்டுக்கு அவன் வந்துட்டே இருப்பான், இது சக்திக்கு மட்டுமில்லை வீட்டில் இருக்கிற மற்றவைக்கும் பிரச்சனைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், செல்வி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், வேலன் மாமாவோட எந்த பிரச்சனையும் எங்களோட குடும்பத்துக்கு வராது, நீ தான் அப்படி அவங்கள தப்பாக நினச்சிட்டு இருக்கிற, இந்த மாதிரி அவங்கள இனிமேல் நினைக்காது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பார் செல்வி, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறதா இல்லை, சரியா, நீ இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணுறதை இதோட நிறுத்திடுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. செல்வி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நீ வந்து நான் சொல்கிறதுக்கு காட்டிலும் நீ சொல்கிறத வந்து சக்தி கேட்கணுமே, கேட்டால் தானே இந்த கல்யாணம் நடக்கும், இல்லைன்னு சொன்னால் நடக்க போகிறது இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது சேரன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அது சக்தி வந்து சம்மதிப்பா மாட்டேன்னு ஒரு நாளும் சொல்ல மாட்டா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எந்த நம்பிக்கையில் இப்படி சொல்கிறான்ற மாதிரி வந்து செல்வி கேட்குறாங்க. இல்லை, அவளை வந்து சம்மதிக்க வைப்பேன்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா, அதையும் பார்க்கலாமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது சேரன் சொல்கிறாங்க, என்ன செல்வி, உன்னுடைய அக்காண்ட வாழ்க்கை நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்காதா, ஏன் இப்படி பண்ணுறேன்னு சொல்லும்போது வந்து செல்வி சொல்கிறாங்க, அக்காண்ட வாழ்க்கை நல்லா இருக்கணுமென்றதுக்காகத்தான் நான் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறேன், நீ தான் வந்து என்னை பிள்ளையாக விளங்கி வச்சிருக்கிறன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், கண்டிப்பாக இதை பற்றி நான் வந்து சக்தியோடையும் பேசுவேன், அம்மா அப்பாவோடையும் பேசுவேன், இந்த பிரச்சனையை இப்படியே விடக்கூடாது, விட்டால் வந்து நீ வந்து தேவையில்லாமல் இந்த பிரச்சனையை பெருசாக்கிடுவ போல இருக்குன்ற மாதிரி வந்து செல்வி சொல்கிறாங்க.
சொல்லிட்டு வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா செல்வி என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் சக்தியோட வீட்டுக்கு போகிறாங்க. போகும்போது சக்தி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், என்ன செல்வி திடீர் திடீரெண்டெல்லாம் வீட்டுக்கு வர, மற்ற நேரத்தில் எல்லாம் சொல்லிட்டு தான் வருவேன், அல்லது நாங்கள் கூப்பிட்டாலே வந்து டைம் இல்லை அப்புறமா வாரேன்ற மாதிரி வந்து சொல்லுவேன், இப்போ பார்த்தா நீயாவே திடீர் திடீரெண்டே வர, எனக்கு ஒரே அதிர்ச்சியாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது நீ வாரதை பார்க்கும்போது, இன்னொரு பக்கம் ஏன் திடீர் திடீரெண்டு வாரேன்டா எனக்கு புரியலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து செல்வி சொல்கிறாங்க, எல்லாமே காரணமாக தானக்கா, சும்மா எல்லாம் நான் வரலை, ஏதோ ஒரு காரணத்தோட வந்திருக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன காரணம் சொல்லுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் அபியை பார்க்கணுமென்று ஆசையாக இருந்ததான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அபியை பார்க்குறதுக்கு மாதிரி தான் வந்திருந்தேன், இன்னொரு விஷயம் உன்னோட பேசணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன விஷயம் செல்வி சொல்லுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து செல்வி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், சேரனன்னா தேவையில்லாமல் வந்து வேலன் மாமாவோடையும் அதே மாதிரியும் ரம்யாவோடையும் பேசிகிட்ருக்குறாங்க, உனக்கு அதெல்லாம் தெரியுமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அவங்களோட இவன் எதுக்கு பேச போகிறான், அவனுக்கு வந்து அவங்கள சுத்தமாகவே பிடிக்காதே, அந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்காது செல்வி, யார் உனக்கு சொன்னது என்ற மாதிரி வந்து சக்தி கேட்குறாங்க. வேலன் மாமா தான் எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, அவங்கள சந்தித்து அவங்கள மிரட்டி இருக்கிறாங்க, சக்திக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் வந்து ரம்யாவையும் கூப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க, அதாவது வந்து நீங்கள் வேலனை லவ் பண்ணுறீங்களா, நான் வந்து சக்திக்கு வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன் என்ற மாதிரியெல்லாம் பேசியிருக்கிறான், இது என்ன வேலை இதெல்லாம்ன்ற மாதிரி வந்து செல்வி வந்து சொல்கிறாங்க. அப்படியா, சேரன் இந்த மாதிரியெல்லாம் பண்ணினானான்ற மாதிரி வந்து சக்தி கேட்குறாங்க. ஆமாமாக்கா, இந்த மாதிரியெல்லாம் அவன் பண்ணியிருக்கிறான். இப்போ வந்து வேலன் மாமா எனக்கு கால் பண்ணி சொல்லி தான் இந்த விஷயமே தெரியும். நான் இதை வந்து சேரன்கிட்டையும் கேட்டேன், ஆனால் வந்து அவன் வந்து என்னுடைய அட்வைஸை கேட்குறதா இல்லை, இல்லை நீ என்ன சொன்னாலும் நான் வந்து இந்த கல்யாணத்தை நடத்தியே தீர்வேன்ற மாதிரி தான் நிற்கிறான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து சக்தி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நான் அதுக்கு சம்மதிக்கவே இல்லை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ வந்து சம்மதிக்காட்டிக்கு அப்படின்னு சொன்னால் வேலனோட சேர்ந்து வாழ வேண்டியதானே என்ற மாதிரி வந்து செல்வி சொல்கிறாங்க. அது எப்படி செல்வி, அது எப்படி முடியும் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. வேலன் என்ன நல்லவனா, அவன் எங்களோட குடும்பத்துக்கு செய்த அநியாயத்தை நான் மறக்கவே மாட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏனக்கா அப்படி பிடிவாதம் பிடிக்கிற, அது நடந்து ரொம்ப நாள் ஆச்சு, அதையெல்லாம் இப்போவும் நினச்சிட்டு இருப்பியான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை, அதை நான் மறக்கவும் மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன், வேலனை இந்த விஷயத்தில் மாத்திரம் நான் மன்னிக்கவே மாட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து செல்வி வந்து அழுகிறாங்க. ஏன் செல்வி, நான் வந்து வேலனை திட்டும்போது நீ எதுக்கு அழுகிறன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்க அழுகிறதுக்கான காரணம் என்னென்னு சொன்னால், அந்த காரியத்தை பண்ணதே தான் தான், தென்னரசுவை வந்து இல்லாமல் பண்ணதே தான் தான். ஆனால் வந்து வேலனில் பழி சொல்கிறது மட்டும் இல்லாமல் வேலனை மன்னிக்கவே மாட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்களே, என்ன பண்ணுறேன்னு தெரியலையேன்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. இன்னொரு கல்யாணத்துக்கு வந்து அவங்க அண்ணா வந்து ரெடி பண்ணுறாங்க. ஆனால் வந்து தன்னுடைய அக்காவுக்கு வந்து இந்த விஷயத்தை நான் எப்படி சொல்கிறதுன்ற மாதிரி வந்து செல்வி வந்து யோசிச்சுட்ருக்குறாங்க. அவங்க வந்து வேலனை நம்புறதாகவும் இல்லையேன்ற மாதிரி வந்து நினைச்சு அழுகிறாங்க. அப்படி அழும்போது செல்வி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இல்லை இல்லை, நீங்கள் இவ்வளோ பாசமாக இருந்தீங்க, இவ்வளோ அன்பாக இருந்தீங்க, யாருடைய கண்ணு பட்டுதோ தெரியலை, இப்படி வந்து பிரிஞ்சிட்டிங்க, அதை நினச்சி அழுகிறன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. யாருடைய கண்ணும் படலை, அவன் நல்லவன் இல்லை, அவனை நல்லவன்ட்டு நாங்கள் நினச்சிட்டோம், அதுதான் எங்களோட பெரிய தப்பு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னக்கா எத்தனை நாளைக்கு தான் இப்படியே சொல்லிட்டு இருப்பேன்னு சொல்லும்போது வந்து விடு செல்வி, அவனோட பேச்சே எங்களுக்கு வேண்டாம், வேலனோட பேச்சே இந்த வீட்டுக்கு வேண்டான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது வந்து அவங்க வந்து சேரனுமே அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. என்ன செல்வி, என்ன சக்தியோட பேசிகிட்டு இருக்கிற, வேலனோட பேச்சை பற்றி இங்கே தேவையில்லைன்ற மாதிரி வந்து சக்தியே சொல்லிட்டா. அதுக்கப்புறமா என்ன அவளுக்கு இன்னும் கொஞ்ச நாளில் வந்து இன்னொரு கல்யாணம் ஆக போகுதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சக்தி வந்து பேசாமல் வந்து குனிஞ்சு கொண்டு நிற்கிறாங்க. என்னக்கா பேசாமல் நிற்கிற, சொல்லு, அவனுக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொல்லுன்னு சொல்லும்போது வந்து இங்கே பாரு செல்வி, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் தான், ஆனால் எனக்கு வேலனுமே வேண்டாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்க்கா இந்த மாதிரி சொல்கிறேன்னு சொல்லும்போது எனக்கு வேலனும் வேண்டாம், அதே மாதிரி இன்னொரு கல்யாணமும் வேண்டாம், அந்த கல்யாணத்தை அவன் வந்து நடத்த போகிறோன்னு சொன்னாலுமே நான் நடத்த விட போகிறது இல்லை, அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்பட வேண்டாம், ஆனால் வேலனோட பேச்சை மாத்திரம் என்னோட இனிமேல் பேசாத செல்வி, அதை பேசுகிறதுக்காக இங்கே வராத, என்னோட பேசுகிறதுக்கு வேணுமெண்டா வா, ஆனால் வேலனோட பேச்சு எனக்கு இங்கே வேண்டாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இவ்வளவுக்கு ஒன்றும் மோசமானவங்களே இல்லை அவங்க, ஏன் அந்த மாதிரியெல்லாம் நீ நினைக்கிறான்னு சொல்லும்போது வந்து சேரன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், செல்வி நீ வந்து அவங்கள நல்லவங்களாகவே நினச்சிட்ருக்கிற, அதனால தான் அவங்க பண்ணுற தப்பு எதுவுமே தெரியலை, ஆனால் எனக்கும் சரி சக்திக்கும் சரி வேலனை பற்றி நல்லாவே புரிஞ்சிட்டுது, அதனால் நாங்கள் அவங்கள நம்ப மாட்டோம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் எத்தனை நாளைக்கு தான் இப்படியெல்லாம் இருக்க போகிறீங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. எத்தனை நாளைக்கு இல்லை, எப்போவுமே இப்படி தான் இருக்க போகிறோம், தயவு செய்து இதை பற்றியெல்லாம் பேசாத, வேலன் ஏதாவது பேசினாலும் நீ திரும்ப வந்து சக்திகிட்ட போய் சொல்கிறேன், வீட்டில் போய் சொல்கிறேன்டெல்லாம் இங்கே அந்த பேச்சையெல்லாம் எடுத்துகிட்டு வராத, வேலனுக்கே திரும்ப ஏசிட்டு ஃபோனை வச்சிருன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது செல்வி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அது ஒரு நாளுமே நடக்காது, வேலன் மாமா நல்லது தான் பண்ணுவாங்க, அவங்க சொல்கிறது தான் நான் எப்போவுமே கேட்பேன், நீங்கள் சொல்கிறத கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கோவமாக வராங்க. வரும்போது வந்து திரும்பி பார்த்து சக்தி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்னென்னு சொன்னால், சக்தி ரெண்டு ஒரு நாளைக்கு நீ வேலன் மாமாவை புரிஞ்சு கொள்வ, இன்றைக்கு புரியாடலும் ரெண்டு ஒரு நாளைக்கு புரிஞ்சு கொள்வ, அப்போ உனக்கு தெரியும் வேலன் மாமா நல்லவங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது சக்தி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எனக்கு தெரியாததா, எனக்கு அவங்கள பற்றி நல்லாவே தெரியும், நீ எதுவும் சொல்ல வேண்டான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ கூட உனக்கு புரியலை இல்லை, ரெண்டு ஒரு நாளைக்கு புரியுமன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டே வராங்க. சேரன் வந்து சிரிக்கிறாங்க. நீ என்ன தான் கஷ்டப்பட்டாலும் செல்வி வந்து என்ன தான் கஷ்டப்பட்டாலும் வந்து சக்தியோட மனசை மாற்ற முடியாதுன்ற மாதிரி வந்து சிரிக்கிறாங்க. இதுக்கப்புறமா என்ன நடக்க போகுதுன்றதை காய்ஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.